சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம துர்கா இருக்காங்களே, அவங்க நீதிபதியை பார்க்க போகிறாங்க. பார்த்துட்டு நீங்கள் தான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணும் மேடம், எனக்கு நீங்களே ஒரு வழிகாட்டுங்க பார்ப்போம், இதை எல்லாத்தையும் உங்கள் முன்னாடி ஒப்படைச்சிட்டேன்னு சொல்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நீ போய் தடுத்து நிப்பாட்டிடுன்னு சொல்லி அவங்க கைப்படையே ஒரு கடிதத்தை வந்து எழுதுறாங்க. அந்த இடத்துல இந்த கடிதத்தை வச்சு உன்னால் நிப்பாட்ட முடியும், அங்கேருந்து எனக்கு கால் பண்ணு, நானும் அவங்கக்கிட்ட பேசி கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரி துர்கா, என்னால் உண்மை தெரிஞ்ச உடனே எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன், சரியான நேரத்தில் போய் தடுத்து நிப்பாட்டதெல்லாம் உன்னோட காரியம், பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, இன்னும் நேரம் இருக்குது மேடம், நாளை காலையில் அஞ்சு மணிக்கு தான் அப்படிங்கிறப்ப இன்னைக்கு சாயங்காலம் தானே, அதுக்குள்ளே நான் எப்படி இருந்தாலும் கொண்டு போய் சேர்த்துருவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க உங்கள் கடிதத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறப்ப அந்த ரூம் பக்கத்துலேயே தாராவோட அசிஸ்டண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க திடீர்னு தாராவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு சொல்லுங்கள். துர்கா யார் மேடம்? எங்கள் நீதிபதியை பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் பொய்ன்னு நிரூபிச்சுட்டு அதுவும் உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டா. என்னது அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சா? ஆமாம் மேடம், இப்போ அவங்க கைப்படையே ஒரு கடிதாசி எழுதி கொடுத்துருக்காங்க, நிச்சயம் துர்கா அங்கே போய் கொடுத்துட்டாலாலே வேலை முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எனக்கு தெரிஞ்சு துர்கா அந்த இடத்துக்கு போகாத அளவு பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நீங்கள் இந்த விஷயத்தில் தப்பிப்பீங்க, இல்லாட்டி அடுத்தது என்ன நடக்கும்னு நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டே சங்கரபாண்டி, என்ன தெரியுமா நடந்துச்சு? துர்கா போனால. ஆமாம் சிஸ்டர், துர்கா இங்கேருந்து போனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? ஏன்டா இப்படி ஜவ்வு மிட்டாய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நான் பேசுகிறேன்ல, கேட்க வேண்டியதானே, அதுக்கு என்னடா நான் சொன்னதே திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்க? பழகி போச்சு சிஸ்டர், அப்படி இருக்கும்போது நான் அப்படி தானே பண்ணுவேன், ஏதாவது பேசுனேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே அமைதியாக இருக்காங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே துர்கா பழைய மாதிரி எப்படி இருந்தாலும் அதே போல் வேகமாகவும் துடிப்பாகவும் தான் இருக்கா. நம்மளை வம்புழுக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி பேசும்போது இது எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்குடான்னு சொல்லி உன் ஆளுங்களுக்கு ஃபோன் அடி. சரி சிஸ்டர்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஐடியா கொடுத்தோன்னா அது மாதிரியே பேசுகிறாங்க. இப்போ என்ன, துர்காவை வர விடாமல் தடுக்கணும், அவங்க இந்த ரூட் வழியாக தானே போவாங்க, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அதே அந்த ரூட்டில் வந்து போயிட்டுருக்கிறப்ப நம்ம வாசலில் நின்றுக்கிட்டு வண்டி கிண்டி ஏதாவது வச்சா சரி வராது, நம்ம ஏதாவது கல்லெல்லாம் வச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த ரோட்டுக்கு போகாத அளவுக்கு பெரிய பெரிய கல்லெல்லாம் வந்து ரோட்டு நடுவில் வந்து ஃபுல்லாக வந்து வச்சிடுறாங்க. அந்த பக்கம் போகணுன்னா இறங்கி நின்று கல்லை நவுத்தி போட்டதுக்கப்புறம் தான் போக முடியும்னு தெளிவாகவே வந்து தெரியுது. அந்த இடத்துல கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வண்டியிலேருந்து துர்கா இறங்குவாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்டா, இங்கேருந்து நம்ம நின்று யோசிக்கணும்னு அவசியம் இல்லை தேவையில்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து வேக வேகமாக வந்து துர்கா வந்து வந்துகிட்டு இருக்கிறப்ப பிரேக் அடிச்சிடுறாங்க. வண்டியிலேருந்து கீழே இறங்கி பார்க்குறாங்க, யாரா அது போகக்கூடிய பாதையில் இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து நாலஞ்சு பேர் வந்து துர்கா வந்து அந்த கல்லை தூக்கி வைக்கலான்னு பார்க்கறதுக்குள்ளேயே டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க. துர்கா அசந்து தூங்கிடுறாங்க. புருஷனை காப்பாற்றணும்னு போகும்போது இப்படியெல்லாம் நடந்துருச்சு. சூர்யா, நான் உங்களை பார்க்கறதுக்கு வரணும்னு நினச்சேன், இப்போ என்ன நடக்கும்னு எனக்கே தெரியல. சூர்யா சூர்யான்னு சொல்லி சொல்லி அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. துர்காவை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த தகவலை தாராட்ட சொல்கிறாங்க. டேய், நம்ம ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு துர்காவை கட்டி போட்டு வச்சிருங்க நாளைக்கு காலையில் வரைக்கும், சரியா? சூரியன் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நீ துர்காவை வெளியிலேயே விடணும். அப்படி நடந்துடுச்சுன்னா உனக்கு நான் என்ன பேமெண்ட் தரேன்னு சொன்னனோ அதை விட ரெண்டு மூணு மடங்கு தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நன்றி மேடம், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எப்பேற்பட்டவங்க வந்தாலும் என்கிட்ட இருந்து துர்காவை கூட்டிகிட்டு போக முடியாது. நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுங்க மேடம், எனக்கு பணத்தை வந்து ரெடி பண்ணுங்கள். சரிப்பா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. டேய், காரியத்தை கரெக்டாக முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு வழக்கறிஞர் வந்து ஆல்ரெடி துர்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியே நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன், என்னால் ஒரு வேளை போக முடியலன்னா நீங்கள் என் செல்ஃபோனை வச்சு என்னை தேடி வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அங்கே வர மாதிரியே தெரில. ஒரு வேளை எதிரிங்களால பிரச்சனை வந்திருக்குமோ, சரி எதுக்கும் நம்ம இந்த விஷயத்த அதிகாரிக்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஒரு அதிகாரியை பார்க்கலான்னு போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. சார், இது மாதிரி நான் நீதிபதிக்கிட்டேருந்து ஒரு கடிதாசியை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அந்த கடிதாசி இப்போ துர்கா கிட்ட இருக்குது. நியாயத்தை நிலைநாட்ட வேண்டிய இடத்துல துர்கா இருக்காங்க. ஆனால் அவங்க கடமையை செய்ய முடியாத அளவுக்கு சில பல எதிரிகள்லாம் தடுத்து வச்சுருக்காங்க. நம்ம இப்போ துர்காவையும் காப்பாற்றணும். அதே சந்தர்ப்பத்தில் நம்ம நீதிபதி கிட்டேருந்து லெட்டரை வாங்கிட்டு போயிட்டு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கணும். நீங்கள் தான் ஒத்தாசை பண்ணணும். என்ன சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் வந்து நடக்குதா? ஆமாம் சார், காலையில் அஞ்சு மணி வரைக்கும் நமக்கு அவகாசம் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன். நம்ம எடுத்தோன்னே இது மாதிரிலாம் சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க, அந்த கடுதாசியே தானே வேணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துர்காவோட ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு சொன்னோன்னா டக்கு டக்குன்னு துர்காவோட ஃபோன் இப்போ எந்த இடத்துல வந்து இருக்குங்கிற மாதிரி கேட்ட உடனே ஒரு லொக்கேஷன் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே தானே இருக்காங்க, நானே வந்து களத்தில் இறங்குறேன், நான் வந்தாலே வெற்றி தான் நிச்சயம். நான் இந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லி நேர்மையான அதிகாரிக்கிட்ட தான் உதவி கேட்டிருக்காங்க அந்த வழக்கறிஞர். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க. உடனே வேக வேகமாக துர்கா இருக்கிற இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. துர்கா இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு, வாங்க இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சார், அங்கே ஆல்ரெடி துர்கா இருக்காங்க, கட்டி போட்டு வச்சுருப்பாங்க, எத்தனை பேர் சுற்றி இருப்பாங்கன்னு தெரியாது. நம்ம ஜீப்பில் நாலஞ்சு பேர் கூட்டிகிட்டு போனால் வசதியாக இருக்கும் சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல நாலஞ்சு பேரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சார் இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் பேசுகிறாங்க. நம்ம அந்த இடத்துக்கு துர்கா மேடமை காப்பாற்ற போகிறோம்னு சொல்லிட்டு எதுக்கும் நம்ம நமக்கு மேலே இருக்கிற ஒருத்தவங்கள்ட்டையும் சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம போய் அந்த இடத்துல எந்த வேலையும் நடக்கலைன்னா அவங்க நம்மளை தேடி வருவாங்களே, அதுக்கப்புறம் தானே சார் இந்த விஷயம் வெளியே தெரியும். நீங்கள் சொன்னதும் வேலிடான பாயிண்ட் தான். நான் இப்போயே என் டீம் கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாதிரி விஸ்வாசியாக இருக்கிற நபருக்கு மட்டும் ஃபோன் அடிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு ஒரு கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஃபேஸை காட்டல, பின்பக்கமாக அவர் நிற்கிறாரு. நான் இது மாதிரி ஒருத்தவங்களை காப்பாற்றுறதுக்காக போயிட்டுருக்கேன். ஒரு வேளை நான் அந்த இடத்துலேருந்து வராமல் முடியலைன்னா, அங்கே போனதுக்கப்புறம் உனக்கு சரியான தகவல் வரலன்னா நீ வந்துருப்பா, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சொல்லியாச்சு, அவங்க ஒரு ஆளுக்கு பத்து பேருக்கு சமம், வாங்க நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும். தாரா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன இப்போ வரைக்கும் துர்கா ஏன்ஸ்டாலா இல்லையா? எந்திரிக்கல, அவள் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா, நீங்கள் கவலையே படாதீங்க, அவளால் நினச்ச நேரத்துக்கு இங்கேருந்தெல்லாம் போகவே முடியாது, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் தூங்காமல் இருந்து துர்காவை இங்கேருந்து தப்பிக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டி எபிசோட மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.